ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா தேனியில் இருக்கிற வீரபாண்டியின் கௌமாரியம்மன் டெம்பிள்கிட்ட இருக்க முல்லையாறு தடுப்பணைகிட்ட தான் நம்ம இருக்கோம். இங்கே பின்னாடி பார்த்தீங்களா தடுப்பணையை நீங்கள் பார்க்கலாம். இங்கே தமிழ் படங்கள் அதிகமாக எடுத்திருக்காங்க. இங்கே இருக்க கௌமாரியம்மன் கோயில் தேனி பஸ் ஸ்டாண்டில் இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் கம்பம் போகிற வழியில் இருக்குது. தேனியில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழானா இந்த கௌமாரியம்மன் திருவிழா தான் சொல்லுவாங்க. சித்திரை மாதம் வந்து எட்டு நாள் இந்த திருவிழா நடக்கும். இந்த கோயிலுக்கு வரீங்க, இந்த ஆறை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இந்த ஆற்றுக்கு முல்லை பெரியாறு டேம்ல இருந்து தான் தண்ணி வருது. தேனியில் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் இருக்குது. அதில் ஃபேமஸான ஷூட்டிங் ஸ்பாட்னா அதில் இதுவும் ஒன்று. லாஸ்ட்டாக sivakarthikeyan நடித்த ரஜினி முருகன் சாங் இங்கே தான் எடுத்திருக்காங்க. அந்த படத்தில் வர உட உதட்டுக்கு சிரிப்பு உரலுக்கு இடிப்பு ஒன்னால் ஆனேன் சிவப்பு அப்படிங்கிற லைனில் வர ஷூட்டிங் பாட்டு இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அடுத்து வந்து ராமராஜன் சார் நடித்த எங்கள் ஊர் பாட்டுக்காரன் படத்தில் வர மதுரை மறிக்கொழுந்து சாங் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அடுத்து நிறைய படங்கள் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. எங்கள் பையனுக்கு மொட்டை போட தான் வந்தோம். அவன் ரொம்ப அடம் பண்ணான். பாவம், அவன் மொட்டை அடிக்கிறதுக்குள்ள ரொம்ப களைச்சி போயிட்டான். எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் மொட்டை அடிச்சுட்டு அப்படியே கே ஆற்றுக்கு போயிட்டு பையனுக்கு ஒரு குளியல் போட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பின்னாடி பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் சுத்தமாக இருக்குது. வீக்கெண்டில் ஃபேமிலியோடு வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் பிளேஸ் மாதிரி தான் இருக்குது. இங்கே ஃபேமிலியாக வரீங்க, நிறைய பேர் வராங்க. பையனை வச்சுட்டு குளிக்க முடியாதுன்ட்டு நாங்கள் ஒரு நாள் தனியாக போயிருந்தோம். ஈவினிங் டைமில் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஒரு மூணு மணி அப்போல்லாம் ட கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. டைம் ஆக ஆக அதிக கூட்டம் வந்துடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.